கவனமாக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்பு வேண்டுகோள். ஆனா அந்த கோயிலுக்கு பக்கத்துல பாருங்க,
கோயிலுக்கு பக்கத்துல பாருங்க, பக்கத்துல பாருங்க, பக்கத்துல பாருங்க, கோயிலுக்கு லெஃப்ட் சைடுல பாருங்க, அவ்வளவு கூட்டம் இருக்கு, அவ்வளவு கூட்டம் இருக்கு.
கோயிலுக்கு லெஃப்ட் சைடுல பாருங்க, அவ்வளவு கூட்டம் இருக்கு. தரிசனம் பார்க்க இன்னும் அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிரும்.
தரிசனம் பார்க்க அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிரும், மேல ஆயிரும்.
அன்பு வேண்டுகோள்.
அன்பு வேண்டுகோள், அன்பு வேண்டுகோள், அன்பு வேண்டுகோள், அன்பு வேண்டுகோள், அன்பு வேண்டுகோள்.
நான் கோயிலுக்கு லெஃப்ட் சைடுல பாருங்கண்ணா, கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
ஜாஸ்தியா இருக்கு, ஜாஸ்தியா இருக்கு, ஜாஸ்தியா இருக்கு.
நான் கோயிலுக்கு லெஃப்ட் சைடுல பாருங்க, கூட்டம் அதிகமா இருக்கு.
கோயிலுக்கு லெஃப்ட் சைடுல பாருங்க, லெஃப்ட் சைடுல பாருங்க, காவல்துறை ஒத்துழைப்பு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க.
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஆனா அன்னதானம் வழங்குற இடத்துல கொஞ்சம் கூட்ட நெரிசல் இருக்கனால அவங்க உடைமைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்னதானம் வழங்குற இடத்துல கொஞ்சம் இடத்துல கொஞ்சம் நெரிசல் இருக்கனால பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம், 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 கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ அம்மா, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாங்க. வீட்டு சாவி, மணிப்பர்ஸோட மொபைல், ஐடி கார்டு எல்லாம் தொலைச்சிருக்காங்க. ரொம்ப நேரமாக அழுதுட்டு நிற்கிறாங்க. யாராவது கொஞ்சம் எடுத்தீங்கன்னா கொண்டாந்து அலௌன்ஸ் பண்ணுற இடத்துல கொஞ்சம் கொடுங்க. தயவு செய்து கேட்குறோம், மீண்டும் மீண்டும் கேட்குறோம். எடுத்தீங்கன்னா கொஞ்சம் மைக் அலௌன்ஸ் பண்ணுற இடத்துல கொண்டாந்து கொடுங்க. அந்த அம்மா ரொம்ப நேரமாக அழுதுட்டு நிற்கிறாங்க. தூசூர் பாலப்பட்டி பழனியம்மாள், உங்கள் வீட்டுக்காரர் வந்து இங்கே அலௌன்ஸ் பண்ணுற இடத்துல சொல்லியிருக்காரு. எங்கே இருந்தாலும் ஆட்டோ நிற்கிதாமா, அந்த இடத்துல போய் நில்லுங்கம்மா. தூ தூசூர் பாலப்பட்டி பழனியம்மாள் ஆட்டோவில் வந்து உங்களை எதிர்பார்த்துட்டு நிற்கிறாங்க. எங்கே இருந்தாலும் ஆட்டோ கிட்ட போயிருங்கம்மா. யாகசாலைக்கு ஏத்தால ஐம்பது காசுகள் கொடுக்குறாங்க, வாங்கிக்கோங்க.
அவங்க ஃபோன் நம்பரோட தான் இருக்கு.
நான் யாகசாலைக்குள்ள கூட்டம் அதிகமா இருக்கு. யாகசாலையில வந்து உள்ள போகாதீங்க, வெளியில இருந்து சாமி கும்பிடுங்க. யாகசாலையில வெளியில இருந்து சாமி கும்பிடுங்க. யாகசாலையில கூட்டம் அதிகமா இருக்கு, நீங்க வெளியிலே தொட்டு கும்பிட்டு வாங்க. யாகசாலை மூணு நாள் கழிச்சு அவங்க குராச்சாரியர்கள் எல்லாம் வந்து அவங்க யாகம் செய்யணும். நீங்க இதை வந்து எதையும் உள்ள போய் எதையும் தொடாதீங்க தயவு செய்து. திருக்கோயில் வேண்டுகோள், யாகசாலைக்குள்ள எதையும் போய் நீங்க வந்து அதை எதையும் கலைக்க வேணாம். யாகசாலைக்குள்ள போனோமா சாமி கும்பிட்டு இப்படியே திரும்பிருங்க. அன்பு வேண்டுகோள்,
அன்பு வேண்டுகோள், அன்பு வேண்டுகோள், அன்பு வேண்டுகோள், அன்பு வேண்டுகோள், அன்பு வேண்டுகோள், அன்பு வேண்டுகோள், அன்பு வேண்டுகோள்.
Find a pet-friendly Italian restaurant with outdoor seating nearby and text it to Luca.